எப்பா ஒரே கல்லா கிடக்க, ஏ தொட்டுக்க முள்ளு கொடுங்களேன். எப்பா ஏ எத்தனை மைலு நடந்து வரல, ஏ தொண்டெல்லாம் கரை, ஏ இல்லை இளநி கொடுங்க மக்கா. பண்ணி பண்ணி விட்டான்.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா. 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 ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஏரணியும் பண்டாரத்துக்கு காயாம்பு மேனியனுக்கு இன்னைக்கு பட்டு சூடி வந்த பேர மக்களுக்கு இன்னைக்கு இந்த கணம் பன்னீர் தொல்லியாம்பா ஊத்தாத காயாம்பு மேனியனுக்கு இன்னைக்கு நனையக்கூடாது பத்துக்க. பன்னீர் முக்கி ஆட போட்டிருக்கணுமே. எனக்கு பிடிச்ச மேனியும் இன்னைக்கு குளிந்துட்டப்பா. பண்டாரம் இறங்கி இறங்கி வந்திருக்கனப்பா.
ஐயா உண்டு, ஐயா உண்டு,
குடுவ கொடுப்பா. காயாம்பு அந்த காயாம்பு மேனியேனோ அடகையிலும் துறை துணை ஏந்தி எட்டும் பிடித்தும்படி கையிலும் வீரமும் ஏந்தி கால்நடைய வந்தேனோ காலும்தான் நோகுதென்று நடந்து வரும் பாதை கணமோ கணம் முடியும் அங்கு செப்பம் உள்ள ஒண்டாரோ ஆட நூல் வெடித்த ஒண்டாரோ நான் நூல் வெடித்து வாரேனப்பா. எங்கோ நீருந்து நடக்கும் பாதையாக அடகிரட்டு ஒண்டாரோ நடந்து வருவேனோ. எங்கும் யாடி கண்டு ஆடும் திசையெல்லாம் யாதும் யாதுமப்பாம். அட கண்ணும் கொண்டாமல் கொண்டாரோ அட கையிரண்டு எடுத்து அங்கு நீரை அட நடக்கும் எங்கே நான் கால்நடையாக திருச்செங்கோடு கண்டு விறு விறு என்று நடந்து வந்தேனோ. அந்த நடந்து வந்த பாதை பாட சொல்லிய கணக்கு நான் சொல்லிய கணக்கோ அடகணகோடியோ அங்கு வந்து உள்ள மக்களுக்கு நோய் தீர்த்து வந்தேனப்பா. இந்த காயாம்பொம்மெனியனோ அட குடுவை ஏந்தி கொண்டு வந்தேனடா. ஆனா வந்த மக்களுக்கும் என்னை அடையாளம் காண முடியவில்லை. ஏனோ அது ஏனோ அது கல்லால் அடித்தானோ இல்லை சொல்லால் அடித்தானோ. அட என்னை நினைத்தவனுக்கு நான் வரமும் கொடுத்து வந்தேன், நான் கொடுத்து வந்தேன், நான் கொடுத்து வந்தேன்.
அதான் மடிச்சு வச்சிருக்கு பாருங்க.
அங்கும் நடையாக அட கணக்கும் எடுத்து வந்தேன், எடுத்து வந்தேன்.
வேணாம் வேணாம், கீழே தான் உட்கார போறாங்க படிக்கட்டு.
பண்டாரம் அடக்கூனிய கொண்டாரோ அம்பாரியோ சடையும் மேனி என்று மக்களும் நினைப்பாரோ, அங்கு சடையாத மேனி என்று நானும் நினைப்பேனோ. அந்த சடையும் தான் பிடிக்க, அந்த சடையும் தான் பிடிக்க எங்கோ இருந்திருந்து வந்து இருப்பேனோ. நான் வந்த பாதை கண்டு அட பண்டாரம் சொல்வேனோ. எப்பா ஒரே கல்லா கிடக்க, ஏ தொட்டுக்க முள்ளு கொடுங்களேன்.
இந்தா, நீல
குத்தும் ஊசி என்று எண்ணி வருவீரோ, அந்த ஊசி முனையிலே அந்த உலகம் தெரியும் என்றேன்.
ஐயா உண்டு.
அதையும் புரிவதில்லை, அது எதுவும் புரியாமல் அடு வந்ததும் உண்டோ. இந்த மடை அந்த மடை ஊசி தானே கடந்து அத பாயவும் கண்டேப்பா. அங்கு அதிசயமும் அந்த அதிசயமும் நிறைந்ததோ, அந்த அதிசயமும் நிறைந்ததப்பா. எண்ணிய பேர்கள் உண்டு, எண்ணாத பேர்கள் உண்டு, ஏது கண்டதுண்டோ எப்பப்பா என்ன செய்வேன். நடந்தது அட நடக்கும். எப்பா எத்தனை மைலு நடந்து வரல, ஏன் தொண்டெல்லாம் கரை, ஏ இல்லை இளநி கொடுங்க மக்கா.
பாலா இளநீ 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 இளநீ. வாங்க. இந்தாங்க, இந்தாங்க. சீக்கிரம் ஓடியாங்க.
அட தாகம் என்று சொல்லிவிட்டேன். அட பானை ஏறி வந்தானோ, வந்தவன் மாயவன் என்று அவன் அறிந்தது இல்லையப்பா. என் வயிறும் எரியும்படி, என் வயிறும் எரியும்படி அட சுண்ணாம்பு தீர்த்தம் கண்டு அது பதநீராய் அறிந்தேனோ, அதை பதநீராய் அறிந்தேனோ.
வெட்டுங்க, கூட ஒன்று வெட்டுங்க, இந்த வெட்டுங்க, வெட்டிட்டாங்க.
மேல மேல.